அம்மா உன்ன பிரிஞ்சு வாழும் போது தான் வாழ்க்கை புரியுது. என்னை வளர்க்க நீ பட்ட பாடு இப்போ தெரியுது. அம்மா உன்ன பிரிஞ்சு வாழும் போது தான் வாழ்க்கை புரியுது. என்னை வளர்க்க நீ பட்ட பாடு இப்போ தெரியுது. சொல்லாம மண்ணுக்குள்ள நீ குடியேறி போய் புட்ட. ஆறுதலா நீ இருந்த இப்போ அனாதையாக்கி புட்ட. எத்தனைய உறவிருந்தும் அன்பை போல எதுவும் இல்லை. ஏன் வருத்தத்தை கொட்டி தீர்க்கும் மடியும் இங்கே மண்ணுக்குள்ள. நிலத்தில உழைச்சி உழைச்சி ஓடான அம்மா வாழ்க்கைய வாழுறதுக்கு ஏடான. நிலத்தில உழைச்சி உழைச்சி ஓடான அம்மா வாழ்க்கைய வாழுறதுக்கு ஏடான. அம்மா உன்னை பிரிஞ்சு வாழும்போதுதான் வாழ்க்கை புரியுது. என்னை வளர்க்க நீ பட்ட பாடு இப்போ தெரியுது. அம்மான்னு கூப்பிட்டு ரொம்ப நாளாச்சு அம்மா, வாழ்க்கைய காணல் நீரை போலாச்சு. அம்மான்னு கூப்பிட்டு ரொம்ப நாளாச்சு அம்மா, வாழ்க்கைய காணல் நீரை போலாச்சு. நீ இருக்கும் வரையிலும் உறவுகளுக்கு பஞ்சமில்லை. நீ இல்லாம அவர்களுக்கு கிடைப்பதற்கு ஒண்ணுமில்லை. நீ இருக்கும் வரையிலும் உறவுகளுக்கு பஞ்சமில்லை. நீ இல்லாம அவர்களுக்கு கிடைப்பதற்கு ஒண்ணுமில்லை. எட்ட நின்று பார்க்குறாங்க ஏளனமா, தெரியாம எதிரிகளையே வளர்த்து தந்த சீதனமா. எட்ட நின்று பார்க்குறாங்க ஏளனமா, தெரியாம எதிரிகளையே வளர்த்து தந்த சீதனமா. அம்மா உன்னை பிரிஞ்சு வாழும்போதுதான் வாழ்க்கை புரியுது. என்னை வளர்க்க நீ பட்ட பாடு இப்போ தெரியுது. அம்மா உன்னை பிரிஞ்சு வாழும்போதுதான் வாழ்க்கை புரியுது. என்னை வளர்க்க நீ பட்ட பாடு இப்போ தெரியுது. பணத்தை முக்கியம்னு சேர்க்கலமா நீ எவரையும் ஆடி வதங்க பார்க்கலமா.
பணத்தை முக்கியம்னு சேர்க்கலமா நீ எவரையும் ஆடி வதங்க பார்க்கலமா. என்னோட புகழே நீ வரவேணும் அம்மா, இறைவனும் உன்ன வரமா தரவேணும். என்னோட புகழே நீ வரவேணும் அம்மா, இறைவனும் உன்ன வரமா தரவேணும். நீ தந்த உடலும் உயிரும் இருக்கையில என்ன சுற்றம் உன் நினைவோ மறைவதில்லை. வாழ்வின் துன்பம் என்ன துரத்தையில வலிகளை வெளியில் சொல்ல நீயும் இல்லை. அம்மா உன்னை பிரிஞ்சு வாழும்போதுதான் வாழ்க்கை புரியுது. என்னை வளர்க்க நீ பட்ட பாடு இப்போ தெரியுது. அம்மா உன்னை பிரிஞ்சு வாழும்போதுதான் வாழ்க்கை புரியுது. என்னை வளர்க்க நீ பட்ட பாடு இப்போ தெரியுது. சொல்லாம மண்ணுக்குள்ள நீ குடியேறி போய் புட்ட, ஆறுதலா நீ இருந்த அனாதையாக்கி புட்ட. சொல்லாம மண்ணுக்குள்ள நீ குடியேறி போய் புட்ட, ஆறுதலா நீ இருந்த இப்போ அனாதையாக்கி புட்ட. எத்தனைய உறவிருந்தும் அன்ப போல எதுவும் இல்லை. வருத்தத்தை கொட்டி தீர்க்கும் மடியும் இங்கே மண்ணுக்குள்ள. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.